இந்த எச்ச ராஜா பொதுவாக தொடர்ந்து இழிவாக பேசி வருகிற ஒரு கேரக்டர் தான். போராடக்கூடிய மக்களை, போராளிகளை, களப்பணியாளர்களை, கள செயல்பாட்டாளர்களை இழிவுபடுத்துறது அவருடைய முதல் வேலை. You're anti Indian, you're urban Naxal, ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னாரு. தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வரட்டும், இங்க பெரியார் சிலை இருக்காதுன்னு எழுதுறாரு. சில்லறைத்தனமா தனிப்பட்ட விமர்சனங்களை, தனிப்பட்ட பொய்யை கட்டமைத்து ஒருவருடைய அடையாளத்தை உடைக்கிற கேடுகட்டத்தனத்தை இந்த கும்பல் செஞ்சுட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப வேலைக்கே போக முடியல, அதனால கையில பத்து ரூபா இல்ல, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, எங்க வீட்டுல ஒலை கொதிக்கலன்னு போட்டாங்க. சாமானியர்களை அடியாட்களாக தூண்டி விட்டுட்டு தன் அரசியல் ஆதாயத்தை பெற்றுக்கிட்டு தெளிவா உட்கார்ந்துருப்பானுங்க. நீங்க அவமானப்பட்டு சாவீங்க. அதுதான் இந்த வழக்கிலையும் பார்க்கலாம். வணக்கம் தோழர்களே. பொதுவாக சங்கிகளுடைய அரசியல் என்னவா இருக்கும்னா, அவதூறுகளை பரப்புவது, சிக்கல்களை ஏற்படுத்துவது, கலவரங்களை தூண்டுவது, இதன் மூலமாக ஓட்டு வங்கிகளை பெறுவது, இதுதான் அவங்களுடைய அரசியல். எதிர்கட்சி தலைவர்களை அரசியலாக எதிர்கொள்ள முடியாம, அல்லது நம்ம வரலாற்று தலைவர்களை அரசியலா எதிர்கொள்ள முடியாம கண்ட மாதிரி பேசி சிக்கி சீரழிகிறது இவங்களுடைய வழக்கம். அதுலயும் மாட்டிக்கிட்டாங்கன்னா கூச்சமே பார்க்காம பட்டுன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஷோபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சர் கர்நாடகத்துக்காரங்க, தமிழர்களை அவ்வளவு இழிவுபடுத்தினாங்க, மலையாளிகளை அவ்வளவு இழிவுபடுத்துனாங்க, டெல்லியில இருக்கிற மக்களை அவ்வளவு இழிவுபடுத்தினாங்க. மலையாளிகள்லாம் ஆசிட் அடிப்பாங்கன்னாங்க, டெல்லியில இருக்கிற மக்கள் எல்லாம் பாகிஸ்தான் வாழ்க என்று கோஷம் போடுவாங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க அங்க பிராக்டிஸ் எடுத்துட்டு வந்து இங்க குண்டு வச்சுட்டு போறாங்க அப்படின்னு ரொம்ப தரக்குறைவா பேசி கடைசியில அடிச்ச அடியில மன்னிப்பு கேட்டாங்க. அது போலதான் இன்னைக்கு எச்ச ராஜா ரெண்டு ஆறு மாத தண்டனை அவர் கொடுத்திருக்காங்க. ஒரு வருஷம் தண்டனை கிடைச்சிருக்கு. சிறப்பு நீதிமன்றம் பெரியாரையும் தோழர் கனிமொழி அவர்களையும் இழிவாக பேசியதுனால அவருக்கு ரெண்டு ஆறு மாத தண்டனை கொடுத்திருக்கு சிறப்பு நீதிமன்றம். இதுல என்னன்னா, எதை வேணாலும் பேசுவாங்க. எஸ் வி சேகர் இருக்கார்ல, அவர் பெண்களை குறித்து, ஊடகத்தில் இருக்கிற பெண்களை குறித்து அவ்வளவு அவதூறான ஒரு விஷயத்த ஷேர் பண்றாரு. அப்ப நீதிமன்றம் வந்து அவருக்கு பிடி வாரண்ட் எல்லாம் போடுது, போய் தேடுதல் வேட்டைக்கான டீம் எல்லாம் செட் பண்றாங்க. எடப்பாடியார் ஆட்சியில ஒருத்தரும் அவரை போய் அரெஸ்ட் பண்ணல. கடைசியில நீதிமன்றமே என்ன சொல்லுச்சுன்னா, எதை வேணாலும் நீங்க பேசிட்டு கடைசியில மன்னிப்பு கேட்டா அது சரியாயிருமா அப்படின்னு தலையில கொட்டு வச்சது எஸ் வி சேகர். அதே போலதான் இங்க எச்ச ராஜா. இந்த எச்ச ராஜா பொதுவாக தொடர்ந்து இழிவாக பேசி வருகிற ஒரு கேரக்டர் தான். போராடக்கூடிய மக்களை, போராளிகளை, களப்பணியாளர்களை, கள செயல்பாட்டாளர்களை இழிவுபடுத்துறது அவருடைய முதல் வேலை. You're anti Indian, you're urban Naxal அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எல்லாம் அர்பன் நக்சல் ஆன்டி இண்டியன் சொல்லுவார் ஒரு பக்கம். குஷ்பு அக்கா போன்ற திரைப்பட நடிகர்கள் பொது வழிக்கு வந்தா நீங்களாம் ஊத்து போட்டு தானே ஆடுறீங்க, நீங்க எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேவலமா மேடையில பேசுறவர் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, வைரமுத்துவை இவரை போல இவ்வளவு இழிவா பேசின ஆளே இல்ல. வைரமுத்து ஒரு ஆய்வு கட்டுரை மேற்கோளா காட்டுறாருங்க அவருடைய கட்டுரையில. அந்த மேற்கோளாக காட்டப்பட்ட கட்டுரை இன்னொரு ஆய்வாளர் செய்தது. அது வந்து இங்க ஆண்டாளை பற்றிய ஒரு குறிப்பு அதுல இருக்கு. அது ஆய்வுன்றனால நீ தவறா இருந்தா நீ ஒரு ஆய்வு செஞ்சு வெளியிடு. ஆனா என்ன பண்ணாரு, அவ்வளவு வேசி மகனை அவனை இவனைன்னு பேசினாரு. அவ்வளவு கேடுகட்ட ஒரு ஆள் தான் எச் ராஜா. கடைசியில என்ன பண்ணாரு, ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னாரு. அதுக்கப்புறம் ஈரல் அழுகி போச்சு போலீஸுக்கு அப்படின்னாரு. இப்படி ஏராளமா அவர் பேசின விஷயங்கள் கொட்டி கிடக்கு, நிறைஞ்சு கிடக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெரியாருடைய சிலைகளை உடைப்பேன் போட்டாரு. எப்ப தெரியுங்களா? திரிபுராவில ஆட்சி மாற்றம் வருது. கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை வீழ்த்திட்டு காவிகள் குறுக்கு வழியில பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு ஆட்சிக்கு வர்றாங்க. அங்க இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் கேண்டிடேட்டா நிப்பாட்டி அட்ரஸ் இல்லாத இடத்துல ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே அவங்க பண்ண முதல் வேலை என்னன்னா, அங்க இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுடைய சிலைகள் எல்லாம் அடித்து உடைச்சாங்க. லெனின் சிலை, மார்க்ஸ் சிலை எல்லாத்தையும் உடைச்சாங்க. அந்த சமயத்துலதான் இவர் எழுதுறாரு, தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வரட்டும், இங்க பெரியார் சிலை இருக்காதுன்னு எழுதுறாரு. எவ்வளவு தைரியமும் தெனாவட்டும் வாய்க்கொழுப்பும் பார்ப்பன திமிரும் இருந்தா பெரியார் என்கிற ஒரு பேர் அடையாளத்தை உடைப்போம், அடிச்சு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் என்ன வேடிக்கை பார்ப்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்குங்க. கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் பெரியார் நல்லவரு, நமக்காக போராடினவர் என்ற புரிதல் சாமானிய மனிதனுக்கும் உண்டு. பெரியார பத்தியே எதுவுமே தெரியாத ஒரு மனிதன் அவர் நல்லவர்ப்பா அப்படின்ற அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து உட்காந்துட்டு பெரியார் சிலையை உடைப்பேன் கடப்பேனா அது முடியாது. ஏன் ஆட்டுக்குட்டி கூட ஒரு முறை சொன்னாரே, எங்கள் முதல் கையெழுத்து எது தெரியுமா? முதல் கையெழுத்து போறதுக்கு ஆட்சி அமைக்கணும். தமிழ்நாட்டுல அதுக்கான வாய்ப்பே இல்லை ரசா. இதுல இவர் மொத முதல் கையெழுத்து போடுவாராம். என்னவா, பெரியார் சிலைகள் எல்லாம் கோயிலுக்கு முன்னாடி இருந்து அப்புறப்படுத்துவாராம். இந்த வெங்காயம் ஈர வெங்காயம் எல்லாம் மக்களுக்கு தெரியும், ஆட்சி அமைப்பாளர்களுக்கு தெரியும். நீங்க உங்க சோழியை பார்த்துட்டு ஓரமா உட்காருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இதுக்கு இடையில தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே கனிமொழி அவர்களை ரொம்ப மோசமா தரக்குறைவா கேரக்டரை வந்து ஒரு மாதிரி இழிவுபடுத்தி பதிவு ஒண்ணு போட்டார். இந்த பெரியார் சிலை உடப்பேன்றதை தூக்கிட்டாரு. ஆனா கனிமொழியுடைய அவங்களை இழிவுபடுத்துற பதிவை தூக்கல. பெரியார் சிலையை உடப்பேன்னு போட்டது நான் போடல, எங்க அட்மின் போட்டாருன்னு ஒரு உருட்டு விட்டுனாரு. அப்பதான் நாமெல்லாம் வச்சு அவரை செஞ்சோம். இன்னைக்கு வரையும் அது இருக்கு. ஏயா ஏதாவது போட்டோம்னா அட்மின் போட்டாரான்னு பாத்துக்கையா அப்படின்னு நம்ம எச்சராஜாவை கேலி பண்ற அளவுக்கு போய் கோர்ட்ல போய் நின்னுகிட்டு அட்மின் போட்டாருன்னு உருட்டிட்டு வந்தாரு. அந்த அட்மின் யாருன்னு இன்னைக்கு வரையும் சொல்லல எச்சராஜா. சரிங்க, இது இப்படி போகும்போது இதான் ரெண்டு வழக்கு தொடுக்கப்படுது. திமுக ஒரு வழக்கு தொடுத்துது, தந்தை பெரியார் திராவிட கழகம் ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க, ஒரு புகார் கொடுக்கறாங்க. இந்த புகாரினுடைய அடிப்படையில கருங்கல்பாளையம் காவல்துறை வழக்கு பதிவு செய்து இவர் மேல கேச ஃபைல் பண்ணி நடத்துறாங்க. இதுக்கு இடையில தான் ஏங்க இந்த கேஸ்ல இருந்து என்னை விடுதலை பண்ணிருங்க, இந்த கேஸ்ல இருந்து என்னை விடுவிச்சிருங்க, கேஸவே தள்ளுபடி பண்ணிருங்க அப்படின்னு போய் உயர் நீதிமன்றத்துல போடுறாரு. காவிகளுக்கு என்ன நினப்பு அப்படின்னா, எல்லா இடத்துலயும் நம்ம ஆளுங்க தான் இருக்கிறாங்க, நாம ஒரு மனு போட்டா பட்டு பட்டுன்னு ஸ்குவாஷ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, இதுக்கு எதுக்கு நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு போய் போட்டவர். அந்த நேரத்துல என்ன ஆகி போச்சுன்னா, சென்னை உயர் நீதிமன்றம் தெளிவா இதெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு மூணு முறை இவருடைய தள்ளுபடி செய்ய சொன்ன வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. மூன்று முறை வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் உயர்நீதிமன்றம் கடுமையான ஒரு வேலையை சொன்னாங்க. இந்த எம்எல்ஏ எம்பிக்களை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றங்கள் கூடுதலாக மூன்று மாசத்துக்குள்ள இந்த வழக்கை விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டுச்சு உயர் நீதிமன்றம். அதன் அடிப்படையில தான் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிச்சுது. விசாரிச்சு போலீஸ் வந்து நாப்ப எக்கச்சக்கமான எவிடன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எவிடன்ஸ் கொடுத்து இவர் தான் குற்றவாளின்றதுக்கு எல்லா எவிடன்ஸையும் கொடுத்து வழக்குல பெரிய அளவுல வேலை பார்த்தாங்க. இவர் வந்து நான் இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கான எந்த ஆதாரத்தையும் அவரால் கொடுக்க முடியல. அதனால கடைசியில வழக்கு எப்படி முடிஞ்சு போச்சு அப்படின்னா, இந்த ரெண்டு வழக்குலையும் இவர் தான் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட காரணத்தினால ஆறு ஆறு மாத காலம், ரெண்டு வழக்குலயும் ஆறு ஆறு மாசம் சிறை தண்டனை தீர்ப்பா கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு மூஞ்சி தொங்கி போய் வந்திருக்கிறார். ஏன்னா எடப்பாடியார் காலத்துல ஆரம்பிக்கப்பட்ட வழக்கு இன்னைக்குதான் உச்ச உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி சிறப்பு நீதிமன்றம் தடாலடியான ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்கிறார்கள். ஒரு வருஷம் உள்ள இரு, அதுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் என்று போட்டிருக்காங்க. இதுல இவருக்கு முப்பது நாட்கள் இவர் மேல்முறையீடு செய்வதற்கு, தன்னுடைய வழக்கை வாதாடுவதற்கு, தன் பக்கத்துல நியாயத்தை சொல்லுவதற்கு முப்பது நாள் அவகாசம் மேல்முறையீடு பண்ணிக்க அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசியல் கட்சிகள் அது எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, கருத்தியெல்லாம் மோத முடியலன்னா அமைதியாரு, மோத முடியும்னா கருத்தை சொல்லி மோது. இந்த R S S B J P Sangh Parivar கும்பலை போல சில்லறைத்தனமா, நாம் தமிழரை போலதான் சில்லறைத்தனமா தனிப்பட்ட விமர்சனங்களை, தனிப்பட்ட பொய்யை கட்டமைத்து ஒருவருடைய அடையாளத்தை உடைக்கிற கேடுகட்டத்தனத்தை இந்த கும்பல் செஞ்சுட்டே இருக்கும். இதுங்க பாலியல் சுரண்டல் குற்றவாளியா வெளிப்படையா கேஸே நடந்துட்டு இருக்கோம். ஆனா தெருவுல பேசுற பெண்களை எதிர்கொள்ள முடியாம, அரசியல் பேசுற பெண்களை எதிர்கொள்ள முடியாம, பொது வெளியில அடிச்சு ஆடக்கூடிய பெண்களை எதிர்கொள்ள முடியாம பொய்யா அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கும், வாய் வலிக்க போய் பேசும். இந்த கும்பல் எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தடுத்து புடிச்சு உள்ள தூக்கி போட்டு சங்களே மிதிச்சுட்டாங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். உங்களை தூண்டி விட்டவன் பூரா வெளியே நிப்பான், ஆனா நீ உள்ள இருப்ப. எச்சராஜா எப்படியாவது தப்பிக்க வாய்ப்பு இருக்கு, போய் நேரா டெல்லியில போய் கூட காலில் விழுந்து தப்பிப்பாரு. ஆனா நீங்க அப்படி இல்லை. இந்த அடியாள் வேலை பார்க்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சாமானிய மக்கள் புரிஞ்சுக்கணும், அடியாள் வேலையா இருக்காத bjpக்கு, நாம் தமிழருக்கு கழட்டி விட்டுருவானுங்க, கடைசியில நீ போய் கம்பி எண்ணணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கூட வெளிவந்துச்சுங்க.
bjp ல ஓவரா பேசின ஒரு பையனை தூக்கி உள்ள போட்டாங்க. அந்த பையன் உள்ள போடுறதுக்கு முன்னாடி தலைமறைவா இருக்கிறாரு. தலைமறைவா இருக்கும்போது ஒரு வாரம் வேலைக்கு போகாம வீட்டுல சோறு இல்லைங்க. அப்ப அவர் கட்சி தலைமைக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, வாய்ஸ் மெசேஜ். எனக்கு ரொம்ப வேலைக்கே போக முடியல, அதனால கையில பத்து ரூபா இல்ல, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, எங்க வீட்டுல ஒலை கொதிக்கலன்னு போட்டாங்க. இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை. சாமானியர்களை அடியாட்களாக தூண்டி விட்டுட்டு தன் அரசியல் ஆதாயத்தை பெற்றுக்கிட்டு தெளிவா உட்கார்ந்துருப்பானுங்க. நீங்க அவமானப்பட்டு சாவீங்க. அதுதான் இந்த வழக்கிலையும் பார்க்கலாம். எச்சராஜா போன்றவர்கள்லாம் பெருசா சிக்க மாட்டாங்க. ஏதோ சிறப்பு நீதிமன்றம் ஒரு வருஷம் தண்டனை, ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவதாரம்னா அடுத்து போய் வேற ஒரு நீதிமன்றத்துல போய் வழக்கை இழுப்பாரு, வழக்கை இழுப்பாரு, இல்லைன்னா தெரிஞ்சவங்களை வச்சு முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்களே. ஆனாலும் இது ஒரு எச்சரிக்கை. இந்த கும்பலுக்கே இவ்வளவுன்னா சாமானிய மக்களுக்கு எவ்வளவுன்னு புரிஞ்சுக்கோங்க. அரசியல் பேசுங்க, கருத்தியலா உரையாடுங்க, அல்லது கடுப்பா இருந்துச்சுன்னா கண்டுக்காம போங்க தெரியலன்னா. ஆனா அவதூறு பிரச்சாரங்களை செய்பவர்களுக்கு இது அள்ளு விடுகிற நேரம். அப்ப அந்த வேலையை செஞ்சு சிக்கி சீரழியாம இன்னைக்கெல்லாம் நம்ம அண்ணன் எச்சராஜா மூஞ்சி தொங்கி போய் ஒரு ஒருங்கிணைப்பாளர் என்று பாராமல் என்ன பேச்ச பேசுனீங்க, சிக்கிட்டீங்களா? கடைசியில இங்கதான் வந்து நிப்பீங்கன்னு தெரியும். அதனால கவனமா இருங்க மக்கா. பேச்சு பேச்சா இருக்கணும், கவனமா இருக்கணும், அரசியலா இருக்கணும், இல்லைன்னா கப்சிப்புன்னு இருக்கணும்.